வீடுன்னு வாங்கினா 3 மாஸ்டர் பெட்ரூம் கொண்ட கார்னர் சைட் தான் வாங்குவேன் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன். கிழக்கு தெற்கு கார்னர் சைட்டில் 2.75 சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 10க்கு 16 பெரிய கார் பார்க்கிங் கொடுத்து, நமக்கு டபுள் சைட் டோர் கொடுத்து, 16க்கு 16 லிவிங் ஹால் ஃபால் சீலிங்கெல்லாம் கொடுத்து, கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணி சூப்பராக பின்னி பெடலில் தான் போன அந்த வீட்டை 3 பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜா கபோர்டு கொடுத்துருக்காங்க. நமக்கு மாடல் கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா 8க்கு 14 சைஸில் கொடுத்துருக்காங்க அக்னி மூலையில். இந்த வீட்டோட குபேர் மூலையில் நமக்கு 10க்கு 14 சைஸில் ஃபஸ்ட்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. கபோர்ட் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பண்ணி பேரண்ட் கொடுத்துருக்காங்க. வெஸ்டர்ன் போட்டிருக்காங்க. நமக்கு அப்படியே நம்ம விறுவிறுன்னு ஹால் வழியில் போனோம்னா நமக்கு இன்னர் சர்க்கிள் வச்சு கொடுத்துருக்காங்க. அட்டகாசமான டியூப்ளஸ் 3 BHK வீடுங்க. மேலே ஹால் வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு 20 சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. கீழே ஹால்லேயே டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. மேலே ஹாலில் டிவி யூனிட் கொடுத்துருக்காங்க. செகண்ட் பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16 வந்து இங்கேயும் கபோர்ட் பண்ணியிருக்காங்க. இங்கே பெரிய ஒரு பாத்ரூமும் பிளான் கொடுத்துருக்காங்க. தேர்ட் பெட்ரூம் வந்து இப்போ நமக்கு 16க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் ஃபால் சீலிங்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. கபோர்ட் பண்ணியிருக்காங்க. நமக்கு இந்த வீட்டு இதுலேயே அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மொத்த விலை நமக்கு 90 லட்ச ரூபா சொல்கிறாங்க. செம்ம மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பால்கனி கொடுத்துருக்காங்க. 10க்கு 20 சைஸில் பிரம்மாண்டமான வீடு சரவணம்பட்டி ஏரியாவில் கொடுத்துருக்காங்க.